குயவர் இனத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் ஆறு அண்ணன் தம்பிகள். அந்த ஆறு பேருக்கும் கடைக்குட்டியாக ஒரே ஒரு தங்கை. ஆறு அண்ணன்களுக்கு அருக்காணி தங்கச்சி யாக அவள் இருந்தாள். தாய் தந்தையரை இழந்த இவர்கள் தங்களின் தங்கையை பொத்தி பொத்தி பாதுகாத்து வந்தனர். அவள் பெயர் வீரம்மாள். வீரம்மாளின் ஆறு அண்ணன்களுக்கும் திருமணமாகிவிட்டது. எல்லோரையும் விட பெரிய அண்ணனும் அவன் மனைவியும் தான் வீரம்மாளுக்கு தாய் தந்தையாக இருந்து அவளை பாதுகாத்து வளர்த்து வந்தனர். அவர்களின் ஆறு குடும்பத்திலும் நல்லது கெட்டது எது நடந்தாலும் அது வீரம்மாள் தான் முன்னின்று நடத்த வேண்டும். வீரம்மாளுக்கு தன் அண்ணன்களைத் தவிர வேறு ஆண்களின் முகம் எதுவும் தெரியாது. அவள் வீட்டை விட்டு வெளியே வந்ததில்லை. எந்த ஒரு கடினமான வேலையும் அவள் அறியாதது. வீரம்மாளுக்கு இது தேவை என்று நினைக்கும் முன்பாகவே அவளது அண்ணன்கள் வாங்கி வந்து கொடுத்து விடுவார்கள். அவளுக்கு தேவை என்று எதுவுமே இருந்ததில்லை. அவள் பூ பெய்தி பெரியவளாகவும் ஆகி போனாள். சூரியன் எந்த திசையில் கிளம்புகிறது என்று கூட அவள் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு அவளது அண்ணன்கள் வீரம்மாளை கண்ணுக்குள் வைத்து வளர்த்து வந்தனர். அவளது குடும்பத்திற்கு உணவளிக்க நிலம் இருந்தது. தினமும் காலையில் அண்ணன்கள் ஆறு பேரும் வயலில் வேலை செய்ய கிளம்பி விடுவார்கள். அவர்களுக்கு காலை உணவை அவரவர்களின் மனைவிமார்கள் எடுத்துச் செல்வார்கள். அந்த சிறு பகுதி நேரம் மட்டும் வீரம்மாள் தனிமையில் இருப்பாள். அண்ணன்கள் காலை உணவை முடித்துக் கொண்டதும் தங்கையை போய் பார்த்து கொள்ளுங்கள் என்று தங்கள் மனைவிமார்களை வீட்டுக்கு விரட்டுவார்கள். எனக்கு தனியா இருக்க பயமா இருக்கு, நானும் உங்களோடு வர்றேன் அண்ணி. அதெல்லாம் வேண்டாம், உன் அண்ணன்கள் எங்களை கொன்று போட்டு விடுவார்கள், வேண்டாம் என்று சொல்லி அவளை வீட்டில் இருக்கச் சொல்லிவிட்டு வெளியில் கதவை பூட்டிக் கொண்டு சென்றாள் பெரிய அண்ணி. இந்த செய்தியை அவள் கணவனிடம் சொல்ல அவளுக்கு துணிவு வரவில்லை. இரவு பேசிக்கொள்ளலாம் என்று விட்டுவிட்டாள். வேலைகளை முடித்துக்கொண்டு வீரம்மாளின் அண்ணன்கள் வீட்டிற்கு வந்தனர். இரவு தூங்கப் போகும்போது பெரிய அண்ணி அவள் கணவனிடம் வீரம்மாளின் ஆசையை சொன்னாள். கூட்டிக் கொண்டு வரவேண்டியதுதானே என்று அவன் சொன்னாலும் அந்த காட்டு வழியில் தன் தங்கை நடந்து வர வேண்டும் என்று நினைத்த போது கூட்டிக் கொண்டு வராததே நல்லது என்று அவனுக்கு தோன்றியது. அவர்கள் வசிக்கும் ஊரை சுற்றிலும் சுமார் ஐந்து மைல் தொலைவுக்கு காடுதான். குயவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட தனி தெருவில் இவர்கள் வசிக்கிறார்கள். விடியற்காலை எழுந்து தன் தம்பிகள் ஐந்து பேரையும் அழைத்து வீரம்மாளின் விருப்பத்தை தெரிவித்தான் மூத்த அண்ணன். அவர்களுக்கும் ஆச்சரியம்தான். தங்கள் தங்கையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டாமா என்றும் நினைத்தனர். ஆறு பேரும் வீரம்மாளிடம் சென்று, காட்டில் நீ நடந்து வர முடியாதும்மா, நீ வீட்டிலேயே ஏதாவது விளையாடிக் கொண்டிரு என்று சொன்னார்கள். அவள் பிடிவாதமாக, அண்ணன்மார்களே, வீட்டில் தனியாக இருக்க எனக்கு பயமாக இருக்கிறது. அண்ணிகளோடு தானே வரப்போகிறேன். எனக்கும் இந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று பார்க்க ஆசையாக இருக்கிறது என்று கூறினாள். தங்கள் தங்கையின் ஆசை இதுவாக இருக்கும்போது அவர்களும் சரி வா, பத்திரமாக வா என்று சொல்லிவிட்டு தங்களின் மனைவிமார்களிடம், நீங்கள் ஆறு பேரும் வீரம்மாவை சுற்றி நடந்து வாருங்கள். அவள் மையத்தில் நடந்து வரட்டும். அவளுக்கு கால் வலிக்கிறது என்று சொன்னால் ஒருவர் மாற்றி ஒருவர் தூக்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு வேலைக்கு சென்று விட்டனர்.
வீரம்மாளுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. முதன் முதலாக வெளி உலகத்தை பார்க்கப் போகிறோம் என்ற ஆனந்தம் அவளுக்குள். அண்ணிகள் சமையல் செய்து முடித்துவிட்டு வீரம்மாளை புத்தாடைகள் அணிந்து கொள்ளச் செய்தார்கள். தங்கள் கணவன்மார்கள் சொல்லிச் சென்றது போலவே சுற்றிலும் நடந்தனர். வீரம்மாள் மையத்தில் நடந்து சென்றாள். எப்போதும் செல்லும் ஊரின் தெரு வழியாக செல்லாமல் ஆளரவம் அதிகமில்லாத பாதை வழியாக கூட்டிச் சென்றனர். வீரம்மாள் குழந்தையின் குதூகலத்தோடு துள்ளி துள்ளி நடந்து சென்றாள். அவர்களை சுற்றியுள்ள மரங்கள், செம்மண் பூமி, பறவைகளின் விதவிதமான ஓசை, தலைக்கு மேல் தெரியும் ஆகாயம் எல்லாமே அவளுக்கு அதிசயமாகப்பட்டன. அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டே நடந்தாள். அவளை பார்க்க பார்க்க அண்ணிகளுக்கும் ஆனந்தம் தாங்கவில்லை. பெரிய அண்ணி சுமந்து சென்ற தண்ணீர் குடத்தை தான் தூக்கி வருவதாக பிடிவாதம் செய்து அதை அவளிடமிருந்து வாங்கிக் கொண்டாள். அண்ணி எவ்வளவு மறுத்தும் வீரம்மாள் கேட்காமல் பிடிவாதமாக குடத்தை இடுப்பில் வைத்துக் கொண்டு நடந்தாள். காட்டில் பாதி தூரம் கடந்து விட்டார்கள். வீரம்மாளுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. தன் அண்ணிகளிடம், நீங்கள் போய்க் கொண்டிருங்கள், நான் வர்றேன் என்று சொன்னாள். அவர்கள் என்னம்மா வாம் என்று கேட்டனர். அவளும் சொன்னாள். நாங்கள் இங்கேயே நிற்கிறோம், இங்கேயே நிற்கிறோம் போ என்றனர். அவளுக்கு வெட்கப்பட்டு கொண்டு சிணுங்கினாள். சரி சரி, நாங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம் அப்படி என்று சொல்லி ஒரு மறைவிற்கு சென்றனர். வீரம்மாள் தண்ணீர் குடத்தை வைத்துவிட்டு ஒரு புதரின் மறைவிற்கு சென்றாள். அந்த வழியாக வந்த நாய் ஒன்று வழியில் குடத்தை பார்த்துவிட்டு சுற்றி சுற்றி வந்தது. சிறிது நேரத்தில் காலை தூக்கி தண்ணீர் குடத்தில் சிறுநீர் கழித்துவிட்டு சென்று விட்டது. திரும்பி வந்த வீரம்மாளுக்கு தாகம் ஏற்பட குடத்தில் இருந்த தண்ணீரை ஒரு கை அள்ளி குடித்தாள். உப்பு கசந்தது போல் தெரிந்தது. இந்த தண்ணீரை அண்ணன்களுக்கு கொண்டு போனால் திட்டுவார்கள் என்று எண்ணிய வீரம்மாள் குடத்திலிருந்த தண்ணீரை கீழே சாய்த்து விட்டு விட்டாள். இவ்வளவு நேரம் ஆகியும் வீரம்மாளை காணாத அண்ணிகள் அவளை பெயரிட்டு அழைத்தனர். அண்ணிகள் அழைப்பதை கேட்ட வீரம்மாள் குடத்தை தூக்கி கொண்டு ஓடினாள். வெற்றுக்கூடமாக இருப்பதைக் கண்டு விஷயத்தை கேட்டனர். தண்ணீர் குடித்தேன், உப்பு கசந்தது, அதனால் கீழே ஊற்றிவிட்டேன் என்றாள். சுற்று வட்டாரத்தில் எங்கும் குடிதண்ணீர் கிடைக்காது. பெரிய அண்ணி மற்றவர்களை அழைத்து, வீரம்மாளை பத்திரமாக அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு மீண்டும் வீட்டிற்கு தண்ணீர் கொண்டு வர கிளம்பினாள். மற்ற அண்ணிகள் அவளை பத்திரமாக அழைத்துக் கொண்டு சென்றனர். வேலை செய்த களைப்பில் பசியை ஆற்றிக்கொள்ள அண்ணன்கள் வந்தனர். பெரிய அண்ணி எங்கே என்று கேட்க நடந்ததை தெரிவித்தனர். தண்ணீர் இல்லாததால் அவர்கள் சாப்பிடவில்லை. சற்று நேரத்தில் ஓட்டமும் நடையுமாக பெரிய அண்ணி தண்ணீர் தூக்கி கொண்டு வந்தாள். தண்ணீர் வந்ததும் சாப்பிட்டு முடித்துவிட்டு தங்கள் தங்கையை பார்த்து, உனக்கு எப்படி இருக்குதம்மா வெளி உலகம் என்று கேட்டனர். வீரம்மாள் தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள். சரி, சீக்கிரமாக தங்கையை அழைத்துச் செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தனர். மாலை ஆனதும் வேலைகளை முடித்துக்கொண்டு அண்ணன்கள் வீட்டிற்கு வந்தனர். அன்று ஒரு நாள் வெளியில் சென்றதோடு சரி. மற்ற நாட்களில் எப்போதும் போலவே வீரம்மாள் வீட்டிலே இருந்தாள். சில நாட்கள் கழிந்தன. அவளுக்கு மசக்கை ஏற்பட்டுவிட்டது. வீரம்மாளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன என்றும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அண்ணிகளிடம் ஓடினாள். தன் உடலில் ஏற்பட்டிருக்கும் மாற்றத்தை கூறினாள்.
தொடர்ந்து வாந்தி, மயக்கம் இருப்பதாகவும் புளிப்பு சாப்பிட விருப்பம் ஏற்படுவதாகவும் கூற அண்ணிகளுக்கு வயிற்றில் புளியை கரைக்க ஆரம்பித்து விட்டது. அடிப்பாவி, உன்னை பொத்தி பொத்தி பார்த்து வந்தோமே, இப்படி செய்து விட்டாயே என்று புலம்பினார்கள். வீரம்மாளின் அண்ணன்களிடம் என்ன பதில் சொல்வது என்று எண்ணும் பொழுதே ஆறு அண்ணிகளுக்கும் மயக்கம் வருவது போல் இருந்தது. வேலைகளை முடித்துக்கொண்டு அண்ணன்கள் வீடு திரும்பிவிட்டனர். வீட்டில் மயான அமைதி. யாரும் யாருடனும் பேசவில்லை. இயல்புக்கு மாறாக தங்களது மனைவிமார்கள் நடந்து கொண்டதை அறிந்த அண்ணன்கள் என்ன நடந்தது என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். பெரிய அண்ணன் வீட்டில்தான் வீரம்மாள் வளர்ந்ததால் பெரிய அண்ணன் கொஞ்சம் கடுமையாகவே பேசத் தொடங்கிவிட்டான். சொன்னாலும் அடிவிழும், சொல்லாவிட்டாலும் அடிவிழும் என்ற நிலை. எத்தனை நாளைக்குத்தான் இதை மூடி மறைக்க முடியும்? உங்கள் தங்கச்சிக்கு உடல் நலம் சரியில்லை என்று சொல்லி வாய் மூடுவதற்கு முன் பதறி எழுந்தான் பெரிய அண்ணன். என்னாச்சு என்னாச்சு தங்கச்சிக்கு என்று துடித்தான். தன் தங்கையிடம் ஓடினான். என்னம்மா ஆச்சி என்று கேட்டான். அவளும் விழித்துக் கொண்டு நின்றாள். அண்ணன் மீண்டும் அவன் மனைவியிடம் வந்து விசாரித்தான். அவளுக்கு தயக்கம் குறைந்த பாடில்லை. ஏதோ முனகி முனகி சொன்னாள். அவனுக்கு கோபம் வந்தது. வாய்க்குள்ளேயே முனகினால் எப்படி எனக்கு கேட்கும் என்று சத்தமிட்டான். பயந்தவள் சத்தமாக உண்மையை கொட்டினாள். அவள் கணவன் அப்படியே உறைந்து போனான். கண்கள் நிலைகுத்தி நிற்க அப்படியே சரிந்து அமர்ந்தான். அவனால் நம்ப முடியவில்லை. தன் கணவனின் இந்நிலை கண்டு நடுங்கிப் போனாள் மனைவி. ஓடிச் சென்று தன் கொழுந்தன்களை அழைத்துக் கொண்டு ஓடி வந்தாள். அவர்கள் என்ன என்று விசாரித்தனர். அண்ணன் ஒன்றும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். அண்ணி அழுது கொண்டிருப்பதை பார்த்த கொழுந்தன்மார்கள் என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்று கெஞ்சினர். மீண்டும் அதே தகவலை சொன்னாள். அண்ணனைப் போலவே தம்பிகளுக்கும் அதிர்ச்சி தாங்கவில்லை. இவர்கள் கேட்ட தகவலை உறுதி செய்வது போல வீரம்மாள் வாந்தி எடுத்தாள். வீரம்மாளின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அவள் அழுத கண்ணீர் ஆறா பெருகி வந்து ஆணை குளிப்பாட்ட, குளமா பெருகி வந்து குதிரை குளிப்பாட்டு பாய்ந்து கொண்டிருந்தது. அன்றிரவு யாரும் வீரம்மாளுடன் பேசவில்லை. அண்ணன்கள் ஆறு பேரும் ஏதோ கூடி பேசிக் கொண்டிருந்தது மட்டும் வீரம்மாளுக்கு தெரிந்தது. தனக்கு ஏதோ பெரிய வியாதி வந்துவிட்டது என்று நினைத்து விட்டாள். எல்லோரும் வருத்தத்தில் இருப்பதால் தனக்கு வந்துள்ள வியாதி என்ன என்று கூட யாரிடமும் கேட்க முடியவில்லை. அண்ணன்கள் விடியும் வரை பேசிக் கொண்டிருந்தனர். வீரம்மாள் கர்ப்பமாக இருக்கும் செய்தி எப்படியோ ஊரெல்லாம் பரவிவிட்டது. எல்லோரும் அரசல் புரசலாக பேசத் தொடங்கிவிட்டனர். விடிந்ததும் அண்ணன்கள் எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பினர். செல்லும் வழியில் அவர்கள் காதில் படும்படியாகவே வீரம்மாளை பற்றி அந்த ஊர் மக்கள் பேசினர். அண்ணன்களுக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. அன்று சீக்கிரமாகவே வேலைகளை முடித்துக்கொண்டு வீடு திரும்பினர். ஆறு பேரும் வீரம்மாளிடம் சென்று, அம்மா கிளம்பு, நம் அம்மா அப்பா சமாதிக்கு சென்று வேண்டி வருவோம் என்று சொல்லி அழைத்துச் சென்றனர். வீரம்மாளும் அண்ணன்களோடு சென்றாள். பெரிய அண்ணன் அவளை அழைத்துக் கொண்டு முன்னே செல்ல மற்றவர்கள் கையில் அரிவாளோடு பின் சென்றனர். ஊரை தாண்டி நடுக்காட்டுக்கு வந்தனர். அங்கே இருந்த சமாதிகளை சுற்றி வந்து வீரம்மாளின் கையில் சூடமேற்றினர். மெல்ல மெல்ல இருட்டு சூழ ஆரம்பித்தது.
பெரிய அண்ணன், என்னம்மா தப்பு செஞ்ச, யாரு அவன் என்று கேட்டான். வீரம்மாள் விளங்காமல் ஒரு குழந்தையைப் போல கையில் சூடத்தை வைத்துக் கொண்டு, நான் ஒரு தப்பும் திரும்பச் சொன்னாள். நான் ஒரு தப்பும் செய்யவில்லை என்பது மட்டுமே அவளிடமிருந்து வந்த பதில். கடைசியில் விழுந்து சாமியை கும்பிடு என்று பெரிய அண்ணன் சொன்னதும் அவ்வாறே செய்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் வீரம்மாளின் தலை சிதறி விழுந்தது. சிறிய அண்ணன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். வீரம்மாளின் தலை அவர்களை பார்த்து ஏதோ பேசியது. ஆனால் என்ன என்று அவர்களுக்கு விளங்கவில்லை. துக்கம் தாழாமல் அண்ணன்கள் கதறி கதறி அழுதனர். யாருமே அற்ற அந்த காட்டில் ஓலமாக அழுகை குரல் கரைந்தது. அன்போடு வளர்த்த தங்கையை இப்படி செய்து விட்டோமே என்று புலம்பினார்கள். நடந்தது நடந்துவிட்டது என்று தலையையும் உடலையும் தாய் தந்தைக்கு பக்கத்திலேயே புதைக்க முடிவு செய்தனர். கர்ப்பமாக இருக்கும் பெண்ணை வயிற்றுப் பிள்ளையோடு புதைக்கக்கூடாது என்று அவள் வயிற்றை கத்தியால் கீறினர். இருட்டு அதிகரித்து மங்கலான வெளிச்சம் இருந்தது. குழந்தையை எடுத்தான் பெரிய அண்ணன். நான்கு பிண்டங்கள் வெளியில் வந்தன. உற்று பார்த்தால் அவை நாய்க்குட்டிகள் என்பது தெளிவாக தெரிந்தன. பெரிய தவறு செய்துவிட்டோம். தங்கை ஒரு பாவமும் அறியாதவள் என்று மீண்டும் புலம்பினர். புலம்பி பயன் என்ன என்று குழி தோண்டி புதைத்தனர். இருட்டில் கண் பார்வை சரியாக தெரியாததால் வீரம்மாளின் கால்கள் இரண்டும் பூமிக்கு வெளியில் தெரியும்படியாக புதைத்துவிட்டு சென்று விட்டனர். அன்றிரவு வீரம்மாள் அண்ணன்களின் கனவில் தோன்றி உண்மையை விளக்கி கூறினாள். தான் ஒரு பாவமும் அறியாதவள் என்பதை சொன்னாள். மேலும், நீங்களும் இந்த ஊரும் எனக்கு செய்த துரோகத்திற்கு பரிகாரமாக இந்த ஊரில் பிறக்கும் ஒவ்வொரு தலச்சன் குழந்தையையும் எனக்கு பலியிட வேண்டும். இல்லையென்றால் இந்த ஊரையே அழித்து விடுவேன் என்று சொல்லி மறைந்தாள். விடிந்ததும் ஊரில் உள்ளவர்களிடம் தாங்கள் கண்ட கனவை பற்றி சொன்னார்கள். அதனால் பயந்து போன ஊர்க்காரர்கள் ஊரை விட்டே கிளம்பிவிட்டனர். ஊரே காலியாகிவிட்டது. வீரம்மாளின் அண்ணன்கள் மட்டும் அவளை புதைத்த இடத்தில் கூரை அமைத்து வீரம்மாளை தெய்வமாக வழிபட்டனர். அவர்களுக்கும் உள்ளூர பயம் இருந்து கொண்டே இருந்தது. வீரம்மாளை புதைக்கும் போது வெளியில் தெரிந்த கால்களே வழிபாட்டிற்குரியனவாக இன்றும் இருக்கின்றன. வீரம்மாளின் சாமதியை சுற்றிலும் நான்கு மூலையிலும் நான்கு நாய்க்குட்டிகளை வைத்து வழிபட்டனர். நாட்கள் கடந்தன. அண்ணன்களுக்குள் பயம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. பெரிய அண்ணன் திருச்சியில் இருக்கும் ஒரு சாமியாரிடம் சென்று தகவலை தெரிவித்தான். வீரம்மாளின் கோபத்தை தணிக்க வழி கேட்டான். அவர் ஒரு பைரவர் சிலையை வீரம்மாளின் முன் வைத்து வழிபடுங்கள், அதை தாண்டி உங்களை தண்டிக்க வரமாட்டாள் என்று சொல்ல அவ்வாறே ஒரு பைரவர் சிலையை வீரம்மாளின் சமாதிக்கு எதிரில் அமைத்தனர். அதன் பிறகு வீரம்மாளின் பயமுறுத்தல் அடங்கியது. அதைத் தொடர்ந்து ஊரை விட்டு சென்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் திரும்பி ஊருக்கு வந்து சேர்ந்தனர். வீரம்மாளை வழிபட்டு வருகின்றனர். வீரமாகாளி என்று அந்த தெய்வத்திற்கு பெயர் வழங்கிவிட்டது. இந்த கோயில் puthukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை செங்கிப்பட்டிக்கு தெற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டில் உள்ளது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் இக்கோயிலில் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. மாலை ஆறு மணி வரையில் மட்டுமே இங்கு வழிபாடு, பூஜையெல்லாம். அதன் பிறகு ஒரு காக்கா குருவி கூட இந்த கோயிலில் இருப்பதில்லை. மின்விளக்கு வசதி இல்லை. மின்விளக்கு அமைக்காததற்கு ஒரு காரணத்தை சொல்கின்றனர்.
இந்த கோயிலுக்கு மின் இணைப்பு கொடுக்க ஏற்பாடு செய்தார் ஒருவர். எல்லாம் முடிந்தது. இணைப்பு கொடுக்கச் சென்றவர் மின் கம்பத்திலிருந்து விழுந்து இறந்து போனார். அதற்கு ஏற்பாடு செய்தவரும் இறந்து போனார். அதனால் இதுவரை இந்த கோயிலுக்கு மின் இணைப்பு ஏற்படுத்த அஞ்சுகின்றனர். வீர மாகாளியம்மன் கோயில் இந்த பகுதியில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருட்டு போனால் தாம் சந்தேகிக்கும் நபரின் பெயரை ஒரு தாளில் எழுதி கோயிலில் கட்டி வைத்துவிட்டால் அந்த நபருக்கு தீங்கு விளையும் என்று நம்புகின்றனர். அம்மன் என்பதால் எலுமிச்சை பழ மாலைகள் சார்த்தப்படுகின்றன. குறி சொல்லுவதும் நடத்தப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் குறி சொல்கின்றனர். பல்வேறு தீமைகள் நீங்குவதாக நம்புகின்றனர். பல்வேறு சாதியினரும் வந்து வீரமாகாளியை வழிபடுகின்றனர்.